அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வேடதாரிகளை நம்பாதே. நீதி நேர்மை என்று நெஞ்சு நிற்க பேசிவிட்டு, நீதி நேர்மை என்று நெஞ்சு நிற்க பேசிவிட்டு நித்தமும் நடிப்பவர்கள் நானிலத்தில் நிறைய உண்டு. நீதி நேர்மை என்று நெஞ்சு நிற்க பேசிவிட்டு நித்தமும் நடிப்பவர்கள் நானிலத்தில் நிறைய உண்டு. சத்தமாக பேசி பேசி சாதிக்க முற்படுவர். சத்தமாக பேசி பேசி சாதிக்க முற்படுவர். சங்கடங்கள் வந்துவிட்டால் இங்கிதமாய் நழுவிடுவர். இவர்களுக்கு இடையில்தான் இன்னும் சில பேர்கள் உளர். இவர்களுக்கு இடையில்தான் இன்னும் சில பேர்கள் உளர். இறைவனை வணங்கி இன்முகமாயிருந்தபடி, இறைவனை வணங்கி இன்முகமாயிருந்தபடி நன்மைகள் பல செய்து நலமுடனே வாழ்கிறார்கள். புன்னகை புரிந்து பூரித்து மகிழ்கிறார்கள். நேர்மையாக இருப்பவர்கள் நெஞ்சம் மகிழ்ந்திருந்தாலும், நேர்மையாக இருப்பவர்கள் நெஞ்சம் மகிழ்ந்திருந்தாலும் கர்வமாகத்தான் இருந்து கௌரவமாய் வாழ்கிறார்கள். தப்பு தண்டா ஏதும் செய்தால் தட்டி கேட்கும் குணமுடையோர், தப்பு தண்டா ஏதும் செய்தால் தட்டி கேட்கும் குணமுடையோர் தவறேதும் செய்திடாமல் தைரியமாயிருக்கிறார்கள். துணிச்சலுடன் தான் இருந்து துடியலுடன் எதுவும் செய்வோர், துணிச்சலுடன் தான் இருந்து துடியலுடன் எதுவும் செய்வோர் உண்மையாக இருப்பதனால் உயர் கொள்கை கொண்டிருப்பர். நேர்மையாக இருப்பவர்கள் கர்வமாக இருந்திடுவர். நேர்மையாக இருப்பவர்கள் கர்வமாக இருந்திடுவர். துணிச்சலுடன் இருப்பவர்கள் உண்மை பேசி உளம் மகிழ்வர். வேடதாரி வீணர்களும் விபுலத்தில் நிறைந்துள்ளார். வேடதாரி வீணர்களும் விபுலத்தில் நிறைந்துள்ளார். விதவிதமாய் நடிப்பதுடன் வித்தியாச எண்ணங்களை, விதவிதமாய் நடிப்பதுடன் வித்தியாச எண்ணங்களை வேறு விதமாய் காட்டிடுவார், வேண்டுமென்றே வம்பிழுப்பார். விதவிதமாய் நடிப்பதுடன் வித்தியாச எண்ணங்களை வேறு விதமாய் காட்டிடுவார், வேண்டுமென்றே வம்பிழுப்பார். கர்வம் கலந்தபடி தைரியமாய் வலம் வருவார். கர்வம் கலந்தபடி தைரியமாய் வலம் வருவார். உண்மைக்கு புறம்பாக ஊர் முழுக்க பேசிடுவார். இதுபோன்று இருப்போரும் இவ்வுலகில் இருப்பதனால், இதுபோன்று இருப்போரும் இவ்வுலகில் இருப்பதனால் இவர்களை இனம் கண்டு இறுதி வரை ஒதுக்கி வைத்தால் இன்பமாக வாழ்ந்திடலாம் இவ்வுலகில் என்றுமென்றும். இன்பமாக வாழ்ந்திடலாம் இவ்வுலகில் என்றுமென்றும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.